யார் ஓப்பன் பண்ணது? ஸோ ஹோமில் போயிடுங்க. ஃபஸ்ட்டு ஐஓ இருக்குல்ல, இன்புட் அவுட்புட், இந்த டேப்பில் மேனுவலில் போட்டிருக்கணும்.
ம். ம்.
மேனுவலில் போட்டதுக்கப்புறம் தான் ஐஓக்குள்ளே வரணும், வரக்கூடாது இல்லைனா.
ம். ம்.
ஐஓவில் போயிட்டு ஈத்தர்நெட் ஐபின்னு இருக்குல்ல, அவனை கிளிக் பண்ணுங்கள்.
ம்.
அதில் ஏபிபி ஸ்கேலபிள் ஐ ஐஓன்னு இருக்கு பாருங்க, இன்புட்டு.
ம்.
அதை கிளிக் பண்ணிவிட்டு ட்ராக், ஆமாம் ஏபிபி ஸ்கேலபிள் இன்புட்டு, அதில் ட்ராக் பண்ணே வந்தீங்க அப்படின்னா
ஏபிபி ஸ்கேலபிள் தானே? ம். ம்.
கீழே லீட் சைன் சர்வோ ஆன் இருக்கும். இவன் ஆன் பண்ணணும். லீட் சைன் சர்வோ இவன் ஆன் பண்ணிட்டீங்கன்னா இப்போ அந்த சர்வோ மோட்ரு ஆன் ஆகிடுச்சு. எப்போல்லாம் இப்போ ரோபோ ஸ்டார்ட் ஆகுதோ ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகிடுவான். ஸோ நெக்ஸ்ட்டு இந்த த்ரீ பி கிளிக் பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ணணும், ஆட்டோவில் போடணும்.
ஆட்டோவில்
ஏன்னா ப்ரோக்ராம் ரன் பண்ண போகிறோம். அதனால் ஆட்டோவில் போட்டுட்டு மோட்ரு ஆன் பண்ண போகிறோம். இமிடியேட்டாக பண்ண வேண்டிய விஷயம், ஆன் பண்ணிவிட்டு ஸ்பீடை அப் டு டென் டு ஃபிஃப்டீனுக்கு குறைச்சிடணும். ஓகேங்களா? குறைச்சிட்டு ரீசெட் ப்ரோக்ராம் இருக்குல்ல, ரீசெட் ப்ரோக்ராம் இது என்னென்னா இப்போ நம்ம ப்ரோக்ராம் கொடுத்துட்டோம். ஸோ இப்போ அந்த ப்ரோக்ராம் தான் இருக்கும். அதுக்கு பிபி டு மெயின் கிளிக் பண்ணி எஸ் கொடுக்கணும். கொடுத்துட்டு ப்ளே. இப்போ நம்ம ஸ்பீடு இப்போ பாருங்கள், இப்போ ரன்னிங்கில் தான் இருக்குது. நான் மாற்றுறேன், இங்கே பாருங்கள்.
இன்க்ரீஸ் ஆகுது.
ஆ ஸோ அதனால் நீங்கள் ஸ்பீடு மேலே எப்பயுமே ஒரு கண்ணை வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு விஷயம் புரியுதா? இப்போ கீழே வருவாப்பில். இப்போ ஈசன் ஆர்ஓ இருக்குது, ஆனில் இருக்குது. ஸோ எப்போல்லாம் மோட்ரு ஆனில் இருக்கோ ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஃபிலமெண்ட் உங்களுக்கு டெபாசிட் ஆக ஆரம்பிச்சிடும்.
ம். ம்.
ஓகேவா? ஸோ அங்கேருந்து ஃபாஸ்ட்டாக வருவார். ஃபாஸ்ட்டாக வந்துட்டு டேபிள் வந்து ஒரு பத்து எம்எம் வரும்போது ஸ்லோ ஆகிடும். ஆயிடுச்சா? ஸோ ஏன்னா ஹிட் ஆகக்கூடாதுன்றதுனால இப்போ பிரிண்ட் பண்ண ஆரம்பிச்சிடும்.
ம்.
இப்போ நான் இங்கே பாஸ் பண்ணுறேன். பாஸ் பண்ணிட்டு அகைன் ப்ரோக்ராம் பிபி மெயின் எஸ் பண்ணிட்டு திரும்ப பொசிஷன் வரும்.
ஒரு ஒரு தடவை நான் இப்போ ஆ
அவர் இது பண்ண தேவையில்ல. இப்போ உங்களுக்கு சொல்கிறேன், இப்போ நான் பிரிண்ட் பண்ண முடியாதுன்றதுக்காக. ஏன்னா இப்போ நான் ஸ்பீட் இன்க்ரீஸ் பண்ணுறேன்.
நான் ஹோம் பொசிஷன் போகும்போது ஸ்பீட் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம்.
ஆ நான் பண்ணுறேன், நீங்கள் பண்ணாதீங்க.
ஆ.
நீங்கள் ஒன்ஸ் இங்கே கற்றுக்கிட்டதுக்கப்புறம் அது எனக்கு தெரிஞ்சு நீங்கள் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இது முடிஞ்சுதா? ஸோ ஃபஸ்ட்டு இப்போ தான் நம்ம ஆப்ரேட்டிங் வர போகிறோம். ஐயா இங்கே நிமிஷம் கவனிங்க, அதை விட்டுருங்க. தலைவர் வந்து எக்ஸ்ட்ரூடருக்கான சர்வோ. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணால் அது ரெண்டுத்தையும் ஆன் பண்ணணும். டிபி பாக்ஸ் தானே அது, அந்த டிபி பாக்ஸ் ஆன் பண்ணோம். இந்த டிபி பாக்ஸ்லேருந்து ஸோ நீங்கள் ஒன்ஸ் ப்ரோக்ராம் மூவ் பண்ணீங்க அப்படின்னா லேண்ட் கைட்டு விட்டுடலாம். ஏன்னா இது ஒரே ஒரு மெமரி தான், அது பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
ம்.
ஸோ இங்கே ஆன் பண்ணால் அங்கே ரெண்டு சர்வோ ரெண்டு பாக்ஸ் இருக்குது. அதை ஆன் பண்ணிட்டீங்க அப்படின்னா இவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா இது சொல்லிடுறாங்க ஃபஸ்ட்டு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃபிலமெண்ட் கிரானுவல்ஸ் இருக்குல்ல, அந்த கிரானுவல்ஸை சுத்தம் பண்ணி தர வேண்டிய வேலை இவர் வேலை.
ம். ம்.
ஓகேங்களா? இதில் இதோட கெப்பாசிட்டி இருபத்தஞ்சு கிலோ. மொத்தமாக வந்து மெட்டீரியலில் கொட்டிடுவோம். ஒரு மூட்டை மெட்டீரியலில் கொட்டிடுவோம். கொட்டிட்டா இதில் வந்து ரெண்டு விஷயம் இருக்குது. ப்ளோயர் இருக்குது, ஹீட் கன்னு ப்ளஸ் வந்து ஏர் இருக்குது. நான் ஆன் பண்ணுறேன் அப்படின்னா எஃப் டூ ஃபார் மோட்ரு ஆன் ஆயிடுச்சா, எஃப் த்ரீ ஃபார் ஹீட்.
இப்போ ரெண்டுமே ஆன் ஆகிடும். உங்களுக்கு இங்கே இண்டிகேஷன் காட்டும். ஒன் ஃபார் வந்து மோட்ரு, டூ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். டெம்பரேச்சர் வந்து இந்த பிஎல்ஏ மெட்டீரியலுக்கு செவன்டி டிகிரி செல்சியஸ். என்ன ஆகும்னா உள்ளே இருக்கிற மாய்ஸ்சரைசர் எடுத்துரும். ஃபிலமெண்ட் வந்து உங்களுக்கு ஈரமாக இருந்தால் அவுட்புட் நல்லா வராது. ஸோ உள்ளே இருக்கிற மாய்ஸ்சரைசர் எடுத்துரும், உள்ளே இருக்கிற டஸ்ட்டையுமே அதை எடுத்துரும். இங்கே இந்த டஸ்ட்டை பார்த்தீங்கன்னா தெரியும், தெரியுதுங்களா? ஸோ எவ்வளோ டஸ்ட் இருக்கோ அது குமுலேட்டிவாக இங்கே ஸ்டோர் ஆகிடும். ஸோ ஒன்ஸ் ஒரு நூறு கிலோக்கு ஒரு வாட்டி இதை நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ இதோட வேலை அதான். இது ட்ரையர். ஸோ ட்ரையரோட ஒர்க் என்னென்னா நம்ம இருக்கிற ஃபிலமெண்ட்டை க்ளீன் பண்ணி ஹாட்டாக வச்சுக்கும். சப்போஸ் அதில் ஏதாவது மாய்ஸ்சரைசர் இருந்துச்சு அப்படின்னா அந்த மாய்ஸ்சரைசர் இதை எடுத்து கொடுத்துரும். எங்கெல்லாம் த்ரீ டி பிரிண்டிங் வச்சுருக்காங்களோ அவங்க கண்டிப்பாக ட்ரையர் வச்சுருக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு மெட்டீரியல் வேஸ்டேஜ் அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா டிஃபால்ட்டாக அந்த மெட்டீரியல் என்ன பண்ணால் இது ஈரப்பதத்தை உள்வாங்க ஆரம்பிச்சிடும். எவ்வளோக்கு எவ்வளோ ஈரப்பதத்தை உள்வாங்க ஆரம்பிக்குதோ ஸோ மெட்டீரியல் உங்களுக்கு பிரிண்ட் பிரிண்டபிள் குவாலிட்டி நல்லாவே இருக்காது. ஓகே, இது புரிஞ்சுதா? அதேமாரி ஆஃப் பண்ணும்போது இதில் ஒரு கண்டிஷன் இருக்குது. எப்பயுமே ஆன் பண்ணும்போது ஃபஸ்ட்டு மோட்ரு ஆன் பண்ணிவிட்டு அப்புறம் தான் ஹீட்டர் ஆன் பண்ணணும். ஓகேவா? ஃபஸ்ட்டு மோட்ரு ஆன் பண்ணிவிட்டு அப்புறம் தான் ஹீட்டர் ஆன் பண்ணணும்.
Sorry sir.
அதேமாரி ஆஃப் பண்ணும்போது ஃபஸ்ட்டு ஹீட்டர் ஆஃப் பண்ணிட்டு அப்புறம் தான் மோட்ரு ஆஃப் பண்ணணும். கண்டிஷன் புரியுதா?
Okay. F two.
so இங்கே இங்கே ஒன்று இருக்கா?
Ah, motor on.
ஒன்று என்னது? Motor on. இப்போ ஒன்று வந்து இங்கே லைட் இருக்குது, அப்போ மோட்ரு ஆனில் இருக்குது. அப்போ ரெண்டு என்னது? ஹீட்ரு ஆன். ஹீட்ரு ஆன் இருக்கா? ரெண்டில் இல்லை.
Ah,
அப்போ ஹீட்டருக்கு வந்து என்னன்னா F three F three heater.
F two F three. Ah, okay okay. Ah,
ஓகேங்களா? செட் பண்ணிவிட்டு என்ட்ரு. ஓகேவா? ஸோ இந்த பிஎல்ஏ மெட்டீரியலுக்கு செவன்ட்டி டிகிரி செல்சியஸ். இதில் சின்ன ஒரு பிரச்சனை இருக்குது. என்னென்னா நம்ம என்ன தான் பண்ணாலும் அதை எடுத்துக்க மாட்டேங்குது.
நேற்று எடுத்துருப்பா.
ஆமாம், அதான். ஸோ நீ எப்பயுமே ஞாபகம் வச்சுக்க, இந்த லைட் ஆஃப் ஆகிறத வச்சு நீ கண்டுபிடிச்சலாம்.
ஆ, எஃப் ஓகே.
இப்போ என்ன, இப்போ நான் ஆஃப் பண்ணுறேன், எஃப் த்ரீ ஆஃப் பண்ணுறேன், ஹீட்டர் ஆஃப் ஆயிடுச்சு.
ஆ ஆ
இங்கே லைட்டு போயிடுச்சா? இப்போ நான் எஃப் டூ ஆஃப் பண்ணுறேன், மோட்டர் ஆஃப் ஆகணும்.
ஆ, ஆஃப் ஆயிடுச்சே.
இப்போ ஆஃப் ஆயிடுச்சு. சில டைம் அது ஆஃபே ஆகாது. ஓகேங்களா? சொல்கிறேன், இப்போ ஆஃப் ஆயிடுச்சு, சொல்லி திரும்ப ஆஃப் ஆயிடுச்சு.
ஆ, இப்போ ஆன் பண்ணு.
நிறைய டைம் இது ஆஃபே ஆகாது. திரும்பி ஆன் பண்ணும்போது
ஃபஸ்ட்டு மோட்ரு தானே ஆன் பண்ணோம்.
ஃபஸ்ட்டு மோட்டர் தான் ஆன் பண்ணணும், அடுத்தது எஃப் த்ரீ.
ஆ, எஃப் டூ ஓகே.
ஸோ இந்த வேல்யூ வந்துச்சா முப்பது எழுபது இது வந்துச்சுன்னா கரெக்டாக தான் இருக்கும். சில டைம் இதுவும் தப்பாக தான் வரும், சத்தம் கேட்கும் கொஞ்ச நேரத்தில். அது பக்கு, நம்ம எதுவும் பண்ண முடியாது, அது அவங்க கொடுத்தது. இது புரிஞ்சுதா?
ம்,
நான் இதில் ஞாபகம் வச்சுக்க வேண்டிய ரெண்டு விஷயம். ஃபஸ்ட்டு மோட்டர் ஆன் பண்ணோம், ஹீட்டர் ஆன் பண்ணணும்.
ஹீட்ரு ஆன் பண்ணோம்.
ஆஃப் பண்ணும்போது ஹீட்டர் ஆஃப் பண்ணணும், அப்புறம் தான் மோட்டர் ஆஃப் பண்ணணும்.
ஹீட்ரு ஆஃப் பண்ணிட்டு ஆஃப் பண்ணோம்.
ஓகேங்களா? ஸோ இது வந்து எப்பயுமே இது வந்து ரோபோ பிரிண்ட் பண்ணும்போது இது எப்பயுமே ஐடலாக இருக்கும். கட் ஆஃப் ஆகிடும் ஆட்டோமேட்டிக்காக. டெம்பரேச்சர் செவன்ட்டி அட்டைன் பண்ணதுக்கப்புறம் ஹீட்டர் ஆஃப் ஆகிடும், ப்ளோயர் மட்டும் ஓட்டிகிட்டு இருக்கும், டஸ்ட்டை வந்து வெளியே தள்ளுறதுக்காக. இதோட ஒர்க் அவ்வளோதான். இது வந்து பார்த்தீங்கன்னா ரோபோட்டோட கண்ட்ரோலர். ஓகேங்களா? இதை விட்டுருங்க, இது நம்மளுக்கு எந்த வேலையும் கிடையாது. இதை கிளிக் பண்ண ஆன் பண்ணி ஆன் ஆகிட போகுது. ஸோ இந்த லைட் இருக்குது தெரியுமா, இதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கணும். லைட் வந்து கண்டினியூஸாக இருந்துச்சுன்னா இருந்துச்சுன்னா மோட்ரு வந்து ஆட்டோவில் இருக்குன்னு அர்த்தம். அதாவது ரோபோ வந்து ஆட்டோவில் இருக்குன்னு அர்த்தம். புரியுதுங்களா? இப்போ ஆட்டோவில் இருக்குது. இப்போ நான் அதை மேனுவல் மாற்றுறேன், விட்டு விட்டு எரியும். ஸோ நீங்கள் எங்கே இருந்தாலும் பார்த்து தெரிஞ்சவங்க ரோபோ வந்து மேனுவலாக இருக்கா ஆட்டோவில் இருக்கா எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா இதை வச்சு தெரிஞ்சுக்கலாம்.
லைட் வச்சு
லைட்டு விட்டு எரிஞ்சாதான் மேனுவலு, ஆட்டோவில் இருந்துச்சு அப்படின்னா அது கண்டினியூஸாக எரியும்.
மேனுவல் கண்டினியூஸ்.
ஸ்பீடு அதிகமாக இருக்கு.
மோட்டர் ஆஃப் இருக்கு. ஓகேவா? ரிஸ்க் எடுக்கணும்.
சரி.
ஓகேவா? இது புரிஞ்சுதா?
மோட்டர் ஆன் பண்ணிட்டு தான் ஸ்பீடை குறைக்கணும்.
ஆமாம், மோட்ரு ஆன் பண்ணிவிட்டு,
முன்னாடியே ஸ்பீடை குறை.
அதாவது இது எப்போ பிரச்சனைனா மோட்டர் மீனிங் ஸ்பீடு வச்சாலும் பிரச்சனை கிடையாது, ப்ளே கொடுத்தா தான் பிரச்சனை.
ஆ
அதுக்கப்புறம் தான் அங்கே அவுட்புட் போகும்.
ஓகே ஓகே ஆ
நீங்கள் அதுக்குள்ளே என்ன பண்ணணும், ஸ்பீடை குறைச்சிட்டு அப்புறம் தான் அங்கே ப்ளே தரணும்.
ஆ சரி சரி.
ஓகேவா? இது புரிஞ்சுதா?
ம்.
ஸோ அடுத்த இவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸ்ட்ரூடர் இருக்குல்ல, அதுக்கான கண்ட்ரோலர்.
ஆ
ஸோ இதில் மொத்தம் நாலு ஜோன் சொன்னோம். ஸோ ஃபஸ்ட்டு ஜோன் வெளியே வந்து எண்பத்தாறு, முப்பது, நூற்றி முப்பத்தி மூணு, நூற்றி நாற்பத்தி நாலு, நூற்றி எழுபது. ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஷர். ஸோ இப்போ உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அடைப்பும் இல்லை, அதனால இப்போ ஜீரோ ப்ரெஷரில் இருக்குது. ஸோ நம்மளுக்கு அதிகமாக பிரச்சனை வரதே இந்த ப்ரெஷரில் தான். ஏன்னா ஃபிலமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக கொடுப்பானா கேட்டால் கொடுக்க மாட்டான். அது நிறைய தொல்லை இருக்கும், நிறைய பிளாஸ்டிக் வந்து நம்ம லாஸ்ட் டைம் எங்களுக்கு என்ன பிரச்சனைனா கேபிள் டை இருக்குது தெரியுமா, கேபிள் டை மெட்டீரியல் உள்ளே மாட்டிக்கிச்சு. அது வந்து அவன் ராணுவ சாக்கும் தூளாக்கும் போது கேபிள் டை உள்ளே போட்டுக்கிறானா என்னன்னு தெரியல, அது வந்து மெல்ட் ஆகாது. இந்த மெட்டீரியல் ஒன் செவன்ட்டி டிகிரி மட்டும் ஆச்சு, அது மேபி அது பெட்ஜி மெட்டீரியலாக இருக்கலாம் ஆர்டன்றதுக்காக. அது டூ இரநூத்தி முப்பதுக்கு அப்புறம் தான் மெல்ட்டே ஆரம்பிக்கும். ஸோ என்ன ஆச்சுன்னா உள்ளே போய் அடைச்சிக்கிச்சு. அது இங்கே தான் எங்கேயோ போட்டு வச்சிருந்த காட்டுறதுக்கு அக்கா பெருக்கியிருக்காங்க. ஸோ அது போய் அடைச்சிக்கிச்சு அப்படின்னா என்ன ஆகும்னா உள்ள இருக்கிற ஃபிலமெண்ட்டு மோட்டர் தள்ளினே இருக்கும், ஆனால் ஃபிலமெண்ட்
ஆனால் போகாது.
ப்ரெஷரில்.
போகாது, அப்படின்னா ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகிடும். ஸோ இது வந்து ஆப்ரேட்டிங் ப்ரெஷர் பார்த்தீங்கன்னா அப் டு எயிட்டி வரையும், அதாவது எயிட்டி பாராக எதுவும் அவங்களுக்கு மட்டும் யூனிட் மெஷர்மெண்ட் சொல்லவே இல்லை. ஸோ அப் டு எயிட்டி வரையும் நம்மளால் சேஃபாக இதை ரன் பண்ண முடியும். எயிட்டி தாண்டிச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணோம், ரோபோவை ஆஃப் பண்ணிவிட்டு அதில் பெட்ஜ்னு ஒன்று இருக்குது, அதை பார்ப்போம், அது சொல்லிடுறேன். ஸோ இந்த வந்து மெட்டீரியல் ஞாபகம் வச்சுங்க, எண்பத்தி ஆறு, நூற்றி முப்பத்தி மூணு, நூற்றி நாற்பத்தி நாலு, எழுபது. ஓகேங்களா? சப்போஸ் இப்போ ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகிடுச்சு, தொண்ணூறு நூறு போயிடுச்சு அப்படின்னா என்ன பண்ணோம் அப்படின்னா, இது இருக்குல்ல இந்த டிக்கு, இந்த டிக்கை ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா அங்கே எல்லோ லைட் எரியுதா, அது அது இன்க்ரீஸ் பண்ணிட்டு இது வந்து ப்ளஸ் பண்ண முடியும்.
ம் ம் ம்
ஓகேவா? இது வந்து டவுன். ஸோ இப்போ இது வந்து இதுக்கான ஆக்சுவல் வேல்யூ. ப்ரெஷர் வந்து எண்பதோ தொண்ணூறோ போச்சு அப்படின்னா செட் பண்ண வேல்யூலேருந்து செட் பண்ண வேல்யூலேருந்து இருபது டிகிரி செல்சியஸ் இன்க்ரீஸ் பண்ணணும். ஓகேவா?
ம்
ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா அப்படின்னா செட் பண்ண வேல்யூல வந்து எல்லாமே நாலு ஜோன்லுமே up to twenty percentage increase value value வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் டுவெண்ட்டி வரையும். அப்போ எண்பத்தாறு என்ன வரும், தொண்ணூத்தாறு, நூற்றி ஆறு, எல்லாமே இருபது இன்க்ரீஸ் பண்ணிட்டு ரோபோவை ஐடியில் இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் விட்டுறணும்.
நூற்றி ஆறு வரைக்கும்.
ஓகேங்களா? விட்டிங்க அப்படின்னா ஆன்லேயே மேனுவலில் போட்டு நான் வச்சுங்க, மேனுவலில் போடணும், ஆட்டோமேட்டிக்கில் போடவே கூடாது.
ஆன்லே.
ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஒரு மோட்டர் ஆஃப் ஆகிடும், பட் மே ஆட்டோமேட்டிக்கில் தான் இருக்கும். நீங்கள் மேனுவலில் போட்டுட்டு இருபது டிகிரி செல்சியஸ் விட்டுட்டு இருபது இன்க்ரீஸ் பண்ணிட்டு ஆஃப் அன் விட்டிங்க அப்படின்னா வெளியே வருது பார்த்தீங்களா, அது மாட்டு வந்துக்கிட்டே இருக்கும்.
ம்
அப்பயும் வரலை அப்படின்னா இன்னும் அப்போ அடப்பு இருக்குது, அப்போ இன்னும் ஒரு இருபது ஏற்றணும், போட்டு திரும்பி ஒரு ஆஃப் அன் ஹவர் விடணும். ஸோ அப்பயும் வரல பிரச்சனை அப்படின்னா இது அப்படியே வச்சுட்டு மேனுவலில் போட்டு செட் பண்ண வச்சு, இப்போ ஆல்ரெடி இருபது போட்டிருப்பீங்க, நாற்பது போட்டிருப்பீங்க, அப்பயும் வரலாம் அந்த நாற்பது வரையும் ஏற்ற மாதிரி அப்படியே இருக்கட்டும்.
நாற்பது. ஆ
அடுத்து அப்படியே வாங்க.
இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்ட்ரூடர் இருக்குல்ல, எக்ஸ்ட்ரூடருக்கான அச்சமை.
ம் ம்.
இப்படி வந்து ஐயா அதுக்கான அச்சமை. ஸோ இவ்வளோ போயிட்டு மெ மெனுவில் பர்ஜின்னு இருக்கு பாருங்க.
ம்.
பர்ஜில் போயிட்டு இப்போ வந்து ஃபைவ் பர்சன்டேஜ் எவ்வளோ வெளியே தள்ளணும்னு கேட்கும்.
ம்.
மினிமம் ஃபைவ் அப்படின்னா என்ட்ரு பண்ணி இந்த அஞ்சு இங்கே பார்க்காதீங்க, இங்கே பார்க்கணும்.
Okay okay.
ஓகேவா? டெலிட் பண்ணிட்டு நான் இப்போ வந்து அஞ்சுன்னு கொடுக்குறேன்.
ம்.
இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இங்கே கிளிக் பண்ணே இருப்பீங்க, ஆனால் அங்கே எதுவுமே வராது.
வராது.
பட் இங்கே தான் பார்க்கணும், புரியுதுங்களா? கிளிக் பண்ணிட்டு என்ட்ரு இப்போ எனேபிள் பண்ணணும். இப்போ ஆனால் அது வெளியே தள்ளுவார், தெரியுதா?
ஆ ஆ ஓகே ஓகே.
ஸோ இப்போ வேகமாக கொஞ்சம் தள்ளும். இப்போ டிஃபால்ட்டாக ஜீரோவில் இருந்து விட இப்போ ஃபைவ் பர்சன்ட் என்ன பண்ணுவோம், எக்ஸ்ட்ரா தள்ளும்.
ம்.
ஏதாவது அடப்பு இருந்துச்சுன்னா அது வழியாக வந்துடும். இல்லை அஞ்சு வச்சு வரல அப்படின்னா திருப்பி டிசேபிள் பண்ணிவிட்டு இதை கிளிக் பண்ணிட்டு என்ன பண்ணணும், இங்கே பார்க்கக்கூடாது, இங்கே தான் பார்க்கணும்.
பத்து. இங்கே பார்க்கணும்.
டெலீட்டு பத்து என்ட்ரு எனேபிள்.
பத்து. எனேபிள்.
இப்போ இன்னும் கொஞ்சம் வேகமாக தள்ளும். ஸோ ஏதாவது அடப்பு வந்துச்சு அப்படின்னா பண்ணணும்னா மேக்ஸிமம் இதில் வந்துடும். பட் லாஸ்ட் டைம் எங்களுக்கு வரவே இல்லை. அடுத்தது அடுத்தது அடுத்து சொல்கிறேன். ஸோ வந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணலாம், டிசேபிள் பண்ணிட்டு திரும்பி அங்கே போய் ரோபோ ரோபோ ஆன் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா இது வந்து இந்த எக்ஸ்ட்ரூடர் இந்த நாசில் இருக்குல்ல, இந்த பக்கம் நீங்கள் எப்பயுமே இங்கே வரும்போது இதில் கை வைக்கிறீங்க அப்படின்னா அதில் கை வைக்கக்கூடாது.
ஆ.
செவன்டி டிகிரி செல்சியஸ் உங்களுக்கு க்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க, க்ளவுஸில் மட்டும் தான் யூஸ் பண்ணணும். அக்கா தயவுசெய்து வீடியோ வெளியே கொடுத்துறாத, ஹெல்மெட் படம் உள்ளே வந்துருக்கும்.
நம்ம மட்டும்தான் ஒன்றை கவர் பண்ணல நான்.
ஓகேவா?
ம்.
இப்போ விட்டு இதை வச்சு கைட்டு ரன்னிங்கில் இருக்கும்போது தான் கைட்டணும். ஏன்னா நல்லா பார்த்துங்க, கை சுற்றக்கூடாது. நீங்கள் தெரியாமல் இதில் கை வச்சா கூட ஒட்டிக்கும், கை கை ஒட்டிக்கும், இது செம ஹீட்டாக இருக்கும். பாத்தியா? ஆல்ரெடி நான் ஒட்டி இருக்கு எனக்கு. இதில் தெரிய இது கைட்டிட்டேன், கைட்டி வச்சுட்டு கையை தான் வச்சேன். அவன் கீழே ரவுண்டாக இருப்பான், உருண்டு வந்து கையில் வச்சிட்டான், சூடாக இருக்கும்.
இந்த லேப் எடுத்துக்கோங்க.
ஓகேவா? இதை கைட்டிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த த்ரீ எம்எம் நாசில் இந்த டயா இருக்கு தெரியுமா, இந்த டுவெண்ட்டி எம் டயா அது ஃபுல்லாக அளவாக தான் இருக்கும்.
ஆ, அது மட்டும் வெளியே வந்துடும்.
நீங்கள் எதாவது வந்து தள்ளி எடுத்து பார்த்துக்கலாம். ஓகேவா? இது ஒரு பிரச்சனை நம்ம ஃபேஸ் பண்ணால். இது ஒரு இது ஒன்றா மொதல் பார்த்தது அடைச்சினதாக இருப்போம், அதே வந்துடும் பர்ச் பண்ணால்.
ம்.
அப்பயும் வரல அப்படின்னா இதை கைட்டி பார்க்கணும். சில டைம் என்ன ஆகும்னா அடைப்பும் இருக்காது, ப்ரெஷர் நார்மலாக இருக்கும், ஆனால் ஆனால் மெட்டீரியல் ஃபிலமெண்ட் வராது. என்ன பிரச்சனையாக இருக்கும் யோசிச்சு சொல்லுங்கள்.
சொல்லுங்கள் சார்.
அடைப்பு இல்லை, ப்ரெஷர் வந்து ஜீரோவில் தான் இருக்குது, அடைப்பு இல்லை, மெட்டீரியலே வரல, என்ன பிரச்சனையாக இருக்கும்?
ஓகே சார்.
வேக்கமா?
இல்லை,
மெல்ட் ஆகல.
ஆஹா,
ப்ரெஷர் கம்மியாக இருக்கா சார்?
மெல்ட்டிங்லாம் அங்கேயே இருக்கு.
இந்த ப்ரெஷருக்கு சம்மந்தமே இல்லை. ரோபோ ரன்னிங்கில் இருக்குது, ஃபிலமெண்ட் இங்கே இருக்குது, ஓகேங்களா? ப்ரெஷர் வந்து இன்க்ரீஸ் ஆகல, ஜீரோவில் தான் இருக்குது. பட் ரோபோ மூவ் ஆகும்போது ஃபிலமெண்ட் வரல, அப்புறம் என்ன அர்த்தம்?
என்னப்பா இப்படி கேட்டேன்?
லாஸ்ட்டாக ஒரு வாரம் அதில் தானே அடிச்சு மாஞ்சு வந்தோம். லாஸ்ட் பிரச்சனை இல்லை, ஹீட்லாம் உங்களுக்கு ஆகிடும், அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
ஹீட்லாகி வந்து
அடைச்சிக்கிச்சு,
எது சார்?
அடைச்சிக்கும்.
இந்த இடத்துல அடைச்சிக்கிச்சு.
மேலே அடைச்சிக்கிச்சு.
என்ன இங்கேருந்து இங்கே மெட்டீரியல் பார்க்க மெட்டீரியல் இருக்குது தானே, என்னாச்சுன்னா இங்கே அடைச்சிக்கிச்சு.
ஆ.
ஓகேங்களா? அப்புறம் என்ன பண்ணோம், திருப்புளி இருக்குல்ல, லென்த்துக்கு ஒரு அடி திருப்புளி, அதை வச்சு குத்தணும்.
ஆ.
என்ன ஆயிடுச்சுன்னா இங்கே ஏசி எல்லாமே ரன்னிங்கில் இருக்கும்போது மாய்ஸ்சரைஸ் ஆகி அதை போய் ஒட்டிக்கிச்சு. ஆக்சுவலாக ஹீட் வந்து இது இதுக்கப்புறம் தான் ஹீட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இதில் நார்மலாக ஹீட் இருக்கும், ஓரளவுக்கு இருக்கும், ரொம்ப எல்லாம் ஹீட் இருக்காது, லைட்டாக ஹீட் இருக்கும். என்ன ஆச்சுன்னா அது பொய்யில ஈரப்பதத்தில் போய் மாட்டி காஞ்சி போச்சு. அந்த இடம் லைட்டாக தான் காஞ்சி போச்சு. என்ன ஆச்சுன்னா இங்கே வரும்போது மொத்தமாக அதை இந்த இடத்துல பிடிச்சி வச்சிருச்சு. நாங்களும் ஏதோ பண்ணி பார்த்துட்டோம், மெட்டீரியலே வரல. கைட்டையும் பார்த்துட்டேன், தலையை உள்ளே விட்டும் பார்த்துட்டேன், லைட் அடிச்சும் பார்த்துட்டேன், மெட்டீரியலே இல்லை. அப்புறமா சும்மா அப்படி குத்தன பாருங்க, புது புத்துன்னு வந்து ஊந்துது. அப்பதான் தெரிஞ்சு போச்சு இந்த இடத்துல ஏதோ பிரச்சனை இருக்குன்னு. அப்புறமா சுற்றி பார்த்தா அந்த இடத்துல ஆர்கே சார் மேலே ஏறி நிற்க வச்சு லைட் அடிச்சு பார்த்துருக்கோம். ஏன்னா அன்றைக்கி அந்த ஒர்க் பண்ணும்போது ரோபோ நல்லா ஹைட்டில் வச்சிட்டோம். ஏன்னா நான் கீழே கொஞ்சம் பார்க்கணும்ல, ஏதாவது ஆகிட்டு அவர் அவர் என்ன பண்ண அவர் மேலே ஏறி பார்த்தாரு. அவர் ஹைட்டுக்கு உள்ளே வந்து ஏதோ ஸ்கேல் ஃபார்ம் ஆகிருந்தது. அப்புறம் உடச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இப்போ ஓகே. ஸோ நாங்கள் பிரச்சனையில் ஃபேஸ் பண்ண மூணு பிரச்சனை இதுதான். ஒன்று நார்மலாக இதை வந்து அடிச்சுக்கோ, அடிச்சு என்ன பண்ணுவீங்க, அங்கே இரு இருபது இன்க்ரீஸ் பண்ணி பார்ப்பீங்க.
ப்ரெஷர் ரெடியூஸ் பண்ண. ம். ப்ரெஷர் இன்க்ரீஸ் பண்ணுறேன்.
அப்பயும் வெளியே வரலாம், அடுத்தது நாற்பது பண்ணுவீங்க.
பட்ஜ். ம்.
ஓகேங்களா? மேக்ஸிமம் நாற்பது பண்ணி ஒரு ஒன் ஹவர் விட்டிங்கன்னா பிரச்சனை சால்வ் சால்வ் ஆகிடும். ஆனால் பெட்ஜி மெட்டீரியல் இருந்தால் இரநூத்தி நாற்பது கிட்ட போயிருப்பீங்க, வந்துடும். அப்பயும் வரல அப்படின்னா பர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா வந்துடும்.
இந்த பட்ஜில் வந்து எவ்வளோ தூரம், எவ்வளோ, எத்தனை பர்சன்டேஜ் வைக்கலாம்?
அஞ்சு பத்து இருபது அவ்வளோதான்.
அவ்வளோதான். ம்.
அதுக்கு மேலே போகாது. அதாவது நானும் இது வரைக்கும் போட்டதில்லை.
சரி, வேகமாக வரும்.
ஒன்றும் ஆகாது, மெட்டீரியல் வேகமாக வரும், அவ்வளோதான்.
ஆ, அவ்வளோதானே. ம்.
ஓகேவா? இதோட முடிஞ்சு போச்சு. இதில் இதான் நம்ம பார்த்த பிரச்சனை. மீதி எல்லாமே நீங்கள் ப்ரோக்ராம் ரன் பண்ணும்போது ஹீட் கன் இருக்குல்ல, ஆன் பண்ணிங்க சுவிட்சு.
போஷ் எங்கள் வீட்டில் இருக்குது
ம் ஹீட் கன்னா எதுக்கு எதுக்கு?
இது. ஆமாம், அப்பா வச்சுருப்பாரு. அப்பா எங்கள் வீட்டில் ட்ரில்லிங் எல்லாமே இருக்குது.
சரி, அங்கே நீங்கள் நீங்கள் டிசைன் பண்ணும்போதே உங்களுக்கு மேக்ஸிமம் உங்களுக்கு டயா தெரிஞ்சிடும். ஓகேவா? நீங்கள் தோராயமாக பார்த்துட்டு ஹீட் கன்னில் த்ரீயில் வச்சுட்டு ஹீட் பண்ண வேண்டியதுதான். எந்த அளவுக்கு ஹீட் பண்ண அப்படின்னா நீங்கள் கை வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூடு ஃபீல் ஆகணும். ஓகேங்களா? இப்போ ஹார்டாக இருக்குது, ஒரு சத்தம் உங்களை இது தேய்ச்சி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீல் தெரியும். இதுவே இது ஹார்டானதுக்கப்புறம் நீங்கள் தேய்ச்சி பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி ஒரு ஃபீல் தெரியும். ஓகேங்களா? ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் ஹீட் பண்ணிவிட்டு அப்புறமா போயிட்டு என்ன பண்ணலாம், பிபி டூ அதை கொடுத்து பண்ணிக்க வேண்டியதான். ஸோ அதான் சொல்கிறேன் நான். ஸோ இப்போ நான் ஹீட் பண்ணிட்டேன், அசூம் பண்ணி ஹீட் பண்ணிட்டேன். கொஞ்சம் கொஞ்சம் நேரத்தில் சூடு ஏறிடும்.
சூடாக இருந்தா
நானும் பண்ணவே இல்லையே, ஒரே ஒரே இடமா வைக்கல.
அங்க பாருங்க, அந்த ஹோல்டரையும் அதிலே பண்ணிட்டாரு போல இருக்கு.
ஆமாம், அதான் அது என்ன பண்ணுவோம்.
பார்த்து பார்த்தேன்.
ஒன்ஸ் நீங்கள் ஹீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஓகே அப்படின்னா என்ன பண்ணலாம்னா இதுதான் ஃபைனல். ஸோ ரோபோ பிடிச்சிக்கங்க, ஆட்டோவில் போட்டுங்க, மோட்ரு ஆனு, டெம்பரேச்சர் குறைச்சிடுங்க, சாரி ஸ்பீடை குறைச்சிடுங்க. குறைச்சிட்டு ஆட்டோ மோட்ரு ஆனு ஸ்பீடை குறைச்சிட்டு ரீசெட் ப்ரோக்ராம் அல்லது P P two main, P P two main S கொடுக்கறது ப்ளே கொடுக்கறதுக்கு முன்னாடி ஸ்பீடை பார்த்துக்குங்க. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியம். கொடுத்துட்டு ப்ளே.
இப்போ ப்ளே ஆனதுக்கப்புறமும் ஸ்பீடை கம்மி பண்ணலாம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஆ குறைச்சிக்கலாம். இப்போ பாருங்க, இப்போ பதினேழு தான் வச்சுருங்க. எவ்வளோ வேகமாக இருந்தது பார்த்தியா? ஏன்னா நம்ம என்ன பண்ணிட்டாங்க, தௌசண்ட் வச்சுட்டோம். தெரியுதா?
ம்.
பதினேழுக்கு இது எவ்வளோ ஸ்பீட் இருக்குது.
பதினேழுனா பண்ண ஹண்ட்ரட் வச்சு அதோட ஸ்பீட் பார்த்துக்கோ எவ்வளோ வேகமாக வரும்னு. ஸோ நம்மளால் இமேஜின்லாம் பண்ண முடியாது. ஸோ அதில் மட்டும் உஷாராக இருந்துங்க. ஏன்னா நான் ஏன் சொல்கிறேன்னா, இது பெரிய பாட்டுறதால நான் தௌசண்ட் எம்எம் பர் செகண்ட் வச்சுருக்கேன். நீங்கள் டிஃபால்ட்டாக வைக்கும் போது இரநூறு, முந்நூறு, ஐநூறு அதுக்கு மேலே போக தேவையில்ல.
ஃபைவ்
ஸோ நீங்கள் அந்த மாதிரி குதிரை சைஸுக்கு பண்ணுறீங்க அப்படின்னா ஐநூறுலேருந்து எழுநூறு வச்சுக்கோங்க, அதுக்கு மேலே போக தேவையில்ல. ஓகேவா? அவ்வளோதான். இது முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, பிரிண்ட் ஆகும். மொதல் ஒரு மூணு லேயருக்கு அப்புறம் பண்ணோம், கிளாம் பண்ணுவோம்.
கிளாம் பண்ணும். ம்
நாளைக்கு நம்ம அதை பார்க்கலாம். முடிச்சுட்டு இதை பாஸ் பண்ணுறேங்க. பாஸ் பண்ணிவிட்டு ஓகேங்களா, க்ளோஸ் பண்ணிவிட்டு ரீசன் சர்வர் இருக்குல்ல, இதை மேனுவலில் போட்டுட்டு ஆஃப் பண்ணிடுங்க.
ம் அதை ஆஃப் பண்ணும்.
ஆன் பண்ணும்போது ஆஃப் பண்ணும்போது மேனுவலில் வச்சு ஆஃப் பண்ணுறேங்க, அதான் சேஃப்.
மேனுவல் இருக்கணும். ம்
ஓகேங்களா? முடிச்சிங்க அப்படின்னா இதோட வேலை முடிஞ்சு போச்சு. ஸோ அது பிரிண்ட் ஆக போகுது. ஸோ எல்லாத்தையும் இது முன்னாடி லாங் ப்ரெஸ் பண்ணி
க்ளோஸ் பண்ணும்.
க்ளோஸ் பண்ணிவிட்டு அங்கேயே எங்கே பிரிண்ட் அங்கே அழகாக வச்சுட்டு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் பார்க்க வேண்டிய ஒரே விஷயம், இந்த கேபிள் வந்து எந்த எக்காரணத்தை கொண்டு கீழே இருக்கவே கூடாது.
ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கல.
இந்த கேபிள்
இந்த கேபிள் எக்காரணத்தை கொண்டு கீழே இருக்கக்கூடாது. ஒரு கேபிள் லென்த்து வந்து ஒரு லட்சம் அது. ஸோ அந்த டோட்டல் இந்த கேபிள் ப்ளஸ் பீஸ் இந்த சேர்த்து ஏழு லட்சம். மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், இது வந்து அவங்க அவங்க வாரண்டியில் க்ளைம் பண்ண மாட்டோம் சொல்லிட்டாங்க. மீதி ஏதாவது போச்சுன்னா கூட அவங்க க்ளைம் பண்ணிப்பாங்க. இந்த கேபிள் இது மட்டும் தர மாட்டாங்க. ஸோ நீங்கள் ஆப்ரேட் பண்ணுறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு இந்த கேபிள் தூக்கி மேலே வச்சுட்டு போயிடுங்க. ஓகேவா? முடிச்சுட்டு இதை ஆஃப் பண்ண வேண்டியது அப்படின்னா, இதை ஆஃப் பண்ணுறது ஆன் பண்ணுறதுக்கு இதை ஆன் பண்ணிட்டு இங்கே ப்ரெஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? ஆஃப் பண்ணும்போது அப்படி கிடையாது, டேரெக்டாக ஆஃப் பண்ண வேண்டியது தான். ரோபோ பிரச்சனை கிடையாது, அப்படியே டேரெக்டாக ஆஃப் பண்ண வேண்டியது தான். இதில் மட்டும் என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு ஹீட்டர் ஆஃப் பண்ணுறேன்.
ஃபஸ்ட்டு ஹீட்டர் ஆஃப் பண்ணிட்டு
அடுத்தது
மோட்டர்.
மோட்டர் ஆஃப் ஆச்சா, இப்போ ஆஃப் ஆகுது. ஸோ இந்த பிரச்சனை அதில் இருக்குது, புரியுதா? நான் ஆஃப் அழுத்துறேன், இது பாரு, அது ஆஃப் ஆகாது.
அப்போ எப்போ தான் ஆகும்?
அது எப்போ தான் ஆகணும்னு இதை இதை ஆஃப் பண்ணிட்டு போயிடணும், அவ்வளோதான். ஓகேவா? அப்புறம் இங்கே ஆஃப் பண்ணோம், இதை இதையும் ஆஃப் பண்ணணும்.
ஓகே
ஆன் பண்ணும்போது இது ரெண்டு ஆன் பண்ணிட்டு அதை ஆன் பண்ணிட்டு இது அது அது. ஓகேவா?
ஓகே.
அந்த கேபிள் அங்கே தள்ளி விடுங்க. விடுங்க.
இந்த கேபிள் நேம் என்ன சார்?
டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் தான். நீங்கள் டேட்டா ட்ரான்ஸ்ஃபர்னா எப்படி சொல்லுவீங்க? டேட்டா டேட்டாவை இது பண்ணுறதுக்கு.
இது லேண்ட் கேபிள் மாரி தானே அது?
ஆமாம், பவரும் உங்களுக்கு பவரு ப்ளஸ் வந்து டேட்டா ரெண்டுமே.
பிஓஇ POE
P O E sir.
ஆ ஆ ஆ ஆ அந்த தான்.
P P O E power over Ethernet.
எங்கே ஜெகதீஷ் சார்?
ம்.
இல்லை, இது பிஓஇ.
இல்லை, பிஓஇ.
பிஓஇ.